பேர் இருக்காங்க. நமக்கான முகவர்கள் உள்ளே போகிறவங்க 300 பேர், அதில் பாதி வந்திருக்காங்க. இதில் அனைவரும் முகவர்கள் கிடையாது. ஒரு முகவர் வந்தாங்கன்னா கூட இன்னும் நண்பர்கள் வந்திருக்காங்க. இதில் யார் யார் முகவர்கள் இல்லை அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். கை தூக்குங்க தயவு செஞ்சு, அப்போ தான் என்னால் பேச முடியும். முகவர்களாக இல்லாதவர்கள், பெயர் தராதவர்கள். 5, 10, 21, 27, 60, 71, 62, 63, 64, 65, 66, 67, 32, 33, 34, 35, 66, 67, 38. சரி, 38. இப்போ இதை கழிச்சோம்னா ஒரு 110 பேர் வருது. இப்போ இந்த கூட்டம் தயார் பண்ணது யாருக்காகனா, இது வந்து அண்ணன் தான், அது அவரோட ஆலோசனைப்படி தான் அதை பண்ணாங்க. எனக்கு இப்படி ஒரு கூட்டம் இருக்கணும்னு எனக்கு தெரியாது, எனக்கு புதுசு தான், எல்லாமே புதுசு தான், புது அனுபவம் தான் எனக்கு. ஒரு சினிமா படத்தை எடுக்க சொன்னால் நான் எடுத்துருவேன். இதை வந்து இவங்க சொல்கிறத பார்த்தா ரொம்ப முக்கியமாக இருக்குது எல்லாமே. ஏன்னா ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க அத்தனை பேரும் அனுபவம் உள்ளவங்களாக தான் இருப்பாங்கன்னு நான் நினச்சிட்டேன். அப்படி அனுபவம் உள்ளவங்களுக்கு ஏன் இவ்வளோ நேரம் பேசணுங்கிற கேள்வி வருது எனக்கு. இப்போ அனுபவம் உள்ளவங்க இருக்காங்க, இதுக்கு மேலே இன்னும் 200 பேர் வரணும். அந்த 200 பேரை நான் எப்போ சந்திக்கிறது? அதில் எத்தனை பேர் அனுபவம் உள்ளவங்க, அனுபவம் இல்லாதவங்க, அதில் எவ்வளோ பேரை வடிகட்ட போகிறோம்? அப்போ அந்த இடத்துக்கு யாரை நிரப்ப போகிறோம்? இந்த காலகட்டம் அண்ணன் சரியாக தான் பண்ணியிருக்காங்க. இந்த 10 நாள் இடைவெளி அதுக்காகத்தான் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து ரொம்ப நீடிச்சு போக முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் 4 நாளைக்குள்ளே இதை மொத்தமாக முடிக்கணும். அதிகபட்சம் 4 நாள். இதை நான் நிர்வாகிகளோட பேச வேண்டியது, இருந்தாலும் தனியாக பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் கூட்டம் முடிஞ்ச உடனே நாங்கள் போயிடுவோம். ஏன்னா என்னுடைய திட்டப்படி நான் நினச்சேன், ஓட்டு எண்றதுக்கு முதல் நாள் டிக்கெட் போட்டு வச்சுருக்கேன் நான் வெளிநாட்டில் வர்றதுக்கு. எனக்கு தெரியாது முன்கூட்டி, அப்படி தான் நான் நினச்சேன், எனக்கு தெரியாது இது. அப்புறம் இந்த தேதியை விட்டுட்டு இல்லை நம்ம பேசுகிறோம். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, எனக்கு வந்து உங்களெல்லாம் சந்திக்கிறது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மேலும் மேலும் அவங்க சொன்னதன் மூலமாக இதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க, எல்லாரும் உணர்ந்திருப்பீங்க. என்ன காரணத்தால் மற்றவங்க வரலன்னு எனக்கு தெரிஞ்சுக்க முடியும். நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஏன்னா உங்களை நம்பி தான் இருக்கு வெற்றி. அதாவதுங்க, இந்திய அளவில் நீங்க இப்போ எல்லார் கையிலும் இன்டர்நெட் இருக்கு. ஒரே ஓட்டு வித்தியாசத்தில் தோற்ற எம்எல்ஏக்கள் எத்தனை பேர்னு கணக்கு பாருங்க, எத்தனை எம்பிக்கள் கணக்கு பாருங்க. ஒரு வாக்கு தான். அவ்வளவு சிக்கல் நிறைந்தது. ரெண்டாவது, அண்ணன் சொன்ன முதலை மாதிரி, முதல்ல இல்லை, அது ஒரு வகையான பொறுக்கி கூட்டம். தொடர்ந்து அரசியலை வச்சு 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 பொழைச்சிக்கிட்டே மக்களை அப்படியே அந்த உண்மையான மக்களாட்சி மலராமல் என்னென்ன வழிகளை குறுக்கு பாதைகளை கையாளணுமோ கையாளுற ஒரு கூட்டம். அதுக்கிடையில சிக்கியிருக்கோம். அதுக்குள்ளேருந்து நம்ம நேர்மையான பாதையில போயிருக்கோம், நேர்மையாக அந்த தேர்தல் அணுகியிருக்கோம், நேர்மையாக மக்களை சந்திச்சிருக்கோம். எந்த குறுக்கு பாதையிலும் நம்ம போகலை. அந்த நேர்மையான பாதையில போய் அந்த வெற்றி அடையணும்னா நிறைய சிக்கல் இருக்கு. இப்போ இந்த கூட்டத்துக்கே இவ்வளவு தாமதமாக வர்றவங்க, அப்புறம் வராதவங்க, இதில் இந்த 300 பேரை தேர்ந்தெடுக்கிறது பெரிய சவால்னு நான் நினைக்கிறேன். நான் நினைச்சேன், நான் கீழே நான் சொன்னேன், ஒவ்வொரு தொகுதி வாரியாக 6 தொகுதி வாரியாக தனித்தனியாக உட்கார வைங்க, அவங்களோட நான் பேசணும்னு. அதுக்கான சாத்தியம் இங்கே இல்லை. ஏன்னா குறைவான அளவுலாம் வந்திருக்காங்க. இப்போ எந்தெந்த தொகுதியில் அதிகமாக வந்திருக்காங்க, யாரும் வரவே இல்லை அப்படிங்கிற நான் தெரிஞ்சிக்கவே இல்லை. ஆனாலும் என்னுடைய இருங்க, நான் பேசுகிறேன், நடுவில் பேசினா நல்லா பேச முடியாது. எனக்கு என்னன்னா, ஒன்று தகவல் போய் சேரலையா, இல்லை இன்னொரு தடவை கூட்டம் போடுவோங்கன்னு இருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியல. மறுபடியும் இந்த கூட்டம் இருக்கும். இதை கலந்துக்கிட்டவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, கலந்து கொள்ளாதவங்களும் உங்கள் நண்பர்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து வர வைங்க. மற்றபடி நான் தனிப்பட்ட முறையில் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, கனவு கனவுன்னு எல்லாத்துக்குமே அப்படி ஒரு கனவுலாம் எனக்கு வந்து இல்லை. கனவுல கூட நான் வந்து தேர்தலில், அதுவும் இந்த தேர்தல் அரசியலில் வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை. நான் அதை ஏற்றுக்கொண்டதுக்கு ஒரே காரணம் கட்சியினுடைய அங்கீகாரம் பெறணும். அதுக்காக தான் சத்தியமாக நான் ஒத்துக்கிட்டேன், வேற எதுவுமே இல்லை. மாம்பழ சின்னம் இல்லாமல் என் உயிரால் வாழ முடியாது நம்மளால். அப்போ அது எவ்வளவு பெரிய இது, அதுக்காக கண்ணீர் சிந்திருக்கோம், உழைச்சி உழைச்சி. என்ன உழைப்பு, அவ்வளவு பெரிய உழைப்பு. தமிழ்நாட்டில் 40 தொகுதிகளில் எந்த ஒரு வேட்பாளராவது நம்ம செஞ்ச மாதிரி செஞ்சிருக்காங்களா சொல்லுங்க. இது உலகமே அறியும். நான் போற உலகம் முழுக்க எல்லாருமே சொல்றாங்க, எல்லாமே போயிட்டு இருக்கு, ஊடகங்கள் மூலமாக போய்கிட்டே இருக்கு எல்லாருக்கும்.
நம்ம வந்து நேரடியாக போய் மக்களை சந்தித்தோம். ஆனால் அவங்க வேற வழியில் போய் சந்திச்சிருக்காங்க. கவனமாக இருந்து வெற்றியை நீங்கள் வாங்கி கொடுங்க. ஐயாவும் நம்முடைய தலைவர் அன்புமணி ஐயா அவர்களும் மிக நம்பியிருக்காங்க நம்ம தொகுதியை. பார்த்துருக்க அவ்வளோதான். அதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் பேசுறதுக்கு இல்லைங்க. நன்றி.
நன்றி உரை வடலூர் நகர செயலாளர். இந்த கூட்டத்தை இங்கே ஏற்பாடு செய்து காவல்துறை அனுமதி வாங்கி மண்டபத்துக்கார்ட்ட மண்டபம் வாங்கி.